ராஜா நீரே அற்புதம் செய்யணுமே. இந்த வேளை எங்க வேண்டுதல் கேட்கணுமே. உங்க இரக்கங்களையே நாடி வந்தோம், உங்க கிருபையை மட்டும் வாஞ்சிக்கின்றோம். உங்க இரக்கங்களையே நாடி வந்தோம், உங்க கிருபையை மட்டும் வாஞ்சிக்கின்றோம். ராஜா நீரே அற்புதம் செய்யணுமே. இந்த வேளை எங்க வேண்டுதல் கேட்கணுமே. கிள்ளிக் கொடுக்கிற தேவனல்ல, அள்ளி கொடுப்பவரே. அண்டிக் கொள்பவரின் வாழ்வில் என்றும் அற்புதம் செய்பவரே. கிள்ளிக் கொடுக்கிற தேவனல்ல, அள்ளி கொடுப்பவரே. அண்டிக் கொள்பவரின் வாழ்வில் எங்கும் அற்புதம் செய்பவரே. அமுக்கி குலுக்கி சரிந்திட அளந்து மடியை நிரப்புவீர். அழுத முகங்கள் சிரித்திடும் அதிசயங்களை நிகழ்த்துவீர். அன்னை போலே ஆறுதல் செய்திடுவீர். ஒரு தந்தை போலே தோளில் சுமந்திடுவீர். ராஜா நீரே அற்புதம் செய்யணுமே. கர்த்தரின் கைகள் குறுகிடுமோ? காதும் அடைபடுமோ? யுத்தத்தில் வல்லவர் என் அருகில் அச்சம் என்னை தொடுமோ? கர்த்தரின் கைகள் குறுகிடுமோ? காதும் அடைபடுமோ? யுத்தத்தில் வல்லவர் என் அருகில் அச்சம் என்னை தொடுமோ? வாடிய பேதுரு மகிழ்ந்திட வலை கிழிந்திட மீன்கள் தந்தீர். ஜாடிகள் ஏழில் நீர் நிரப்பி திராட்சை ரசமென மாற்றித் தந்தீர். கொஞ்சம் கேட்டால் அள்ளி அள்ளி கொடுப்பீர். பல கூடைகளில் மீதம் எடுக்க வைப்பீர். ராஜா நீரே அற்புதம் செய்யணுமே. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொண்டால் எல்லாமும் வாய்த்திடுமே. இயேசுவின் ரத்தத்தில் மீட்கப்பட்டோம் என்றும் அவர் ஜனமே. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொண்டால் எல்லாமும் வாய்த்திடுமே.
இயேசுவின் ரத்தத்தில் மீட்கப்பட்டோம் என்றும் அவர் ஜனமே. நீதிமானின் ஜெபங்களே நிறைந்த பலனை கொடுத்திடும். நீதிமானின் சிரசின் மேல் மிகுந்த நன்மைகள் குவிந்திடும். நாமும் கூட நன்மைகள் பெற்றுக்கொள்வோம். நாதன் ரத்தத்தினாலே நீதிமானாக்கப்பட்டோம். ராஜா நீரே அற்புதம் செய்யணுமே.